திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 92வது திருப்பதிகம். தலம் திருப்புகலூர் வர்த்தமானீச்சரம், பண் பியந்தை காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பட்டம் பால் நிற மதியம் படர்ச்சடை சுடர்விடு பாணி நட்டம் நள்ளிருளாடும் நாதனார் நவின்றுரை கோயில் புட்டன் பேடையொடு ஆடும் பூம்புகலூர் தொண்டர் போற்றி வட்டம் சூழ்ந்தடி பரவும் வர்த்தமானீச்சரத்தாரே. முயல்வளாவிய திங்கள் வான்முகத்து அறிவையில் தெரிவை இயல்வளாவியதுடைய இன்னமுது எந்த எம் பெருமான் கயல்வளாவிய கழனி கருநிற குவளைகள் மலரும் வயல்வளாவிய புகலூர் வர்த்தமானீச்சரத்தாரே. தொண்டர் தன் கயம் மூழ்கி துணையலும் சாந்தமும் புகையும் கொண்டு கொண்டடி பரவி குறிப்பறி முருகன் செய் கோலம் கண்டு கண்டு கண் குளிர களி பறந்து ஒளி மல்கு கல்லார் கள்ளார் வண்டு பண் செய்யும் புகலூர் வர்த்தமானீச்சரத்தாரே. பண்ண வண்ணத்தராகி பாடலொடு ஆடல் அராத விண்ண வண்ணத்தராய விரி புகழூரர் ஓர்பாகம் பெண்ண வண்ணத்தராகும் பெற்றியொடு ஆணினை பிணைந்த வண்ண வண்ணத்தெம்பெருமான் வர்த்தமானீச்சரத்தாரே. ஈசன் ஏரமர் கடவுள் இன்னமுது எந்த எம் பெருமான் பூசுமாசில் வெண்ணீற்றர் பொலிவுடை பூம்புகலூரில் மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய் முடிமேல் வாசமாமலர் உடையார் வர்த்தமானீச்சரத்தாரே. தளிரிளங்கொடி வளர தன்கயம் இரிய வண்டேரி கிளரிளம் முழை நுழைய கிழிதரு பொழில் புகலூரில் உளரிளஞ்சுனை மலரும் ஒளி தரு சடைமுடியதன் மேல் வளரிளம் பிறை உடையார் வர்த்தமானீச்சரத்தாரே. தென் சொல் விஞ்சமர் வடசொல் திசைமொழி எழில் நரம் வெடுத்து துஞ்சு நெஞ்சிருள் நீங்க தொழுதெழு தொல்புகலூரில் அஞ்சனம் பிதிர்ந்தனைய அலைகடல் கடைய அன்றெழுந்த வஞ்சனஞ்சனி கண்டர் வர்த்தமானீச்சரத்தாரே.
சாமவேதமோர் கீதம் ஓதி அத்த சமுகன் பரவும் நாமதேயமது உடையார் நன்குணர்ந்து அடிகள் என்று ஏத்த காமதேவனை வேவ கனலெறி கொழுவிய கண்ணார் வாமதேவர் தன் புகழூர் வர்த்தமானீச்சரத்தாரே. சீரணங்குற நின்ற செருவொரு திசைமுகனோடு நாரணன் கருத்து அழிய நகை செய்த சடைமுடி நம்பர் ஆரணங்குறும் உமையை அஞ்சுவித்து அருளுதல் பொருட்டாள் வாரணத்துறை போர்த்தார் வர்த்தமானீச்சரத்தாரே. கையிலுண்டுழல் வாரும் கமழ் துவராடையினால் தம் மெய்யை போர்த்துழல் வாரும் உரைப்பன மெய்யன விரும்பேல் செய்யில் வாழைகளோடு செங்கையல் குதிகொளும் புகலூர் மைக்கொள் கண்ட தெம்பெருமான் வர்த்தமானீச்சரத்தாரே. பொங்கு தன் புனல் சூழ்ந்து போதனிப்பொழில் புகலூரில் மங்குள் மாமதி தவழும் வர்த்தமானீச்சரத்தாரை. தங்கு சீர்த்திகள் ஞான சம்பந்தன் தன் தமிழ் பத்தும் எங்கும் ஏத்த வல்லார்கள் எய்துவர் இமையவர் உலகே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கருந்தார்குழலியம்மை உடனுரை அருள்மிகு வர்த்தமானேஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.